கடகராசி காலபுருஷனுக்கு நாலாவது ராசி. ராசி சக்கரத்துல நாலாவது ராசியா வர்றது கடகராசி. கடகராசி நேயர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா டிசம்பர் மாசம் வந்து எப்படி இருக்கும்? டிசம்பர் மாசம் 1ஆம் தேதி வந்து பாத்தீங்கன்னா ராசிநாதன் சந்திரன் வந்து ராசிக்கு 9ஆம் இடத்துல இருப்பார். 9 கூடைய குரு வந்து ராசியில இருப்பார். சோ ராசிநாதனும் ராசிக்கு 9ஆம் அதிபதியும் பரிவர்த்தனை யோகத்துல இருக்கிற ஒரு அற்புதமான மாதம் தான் இந்த டிசம்பர் மாதம். இந்த டிசம்பர் மாதம் வந்து ஆரம்பிக்கிறதே வந்து கடகராசிக்கு ரொம்ப அற்புதமா பாக்கியஸ்தானத்துல ராசிநாதன் அமர்ந்து பாக்கியாதிபதி அருமையான இடத்துல உட்கார்ந்து சூப்பரான ஒரு மாசமாக இந்த மாசம் ஆரம்பிக்குது. சரிங்களா? இதுல ரொம்ப முக்கியமா 6ஆம் தேதி வந்து குரு பகவான் என்ன பண்றாரு, ராசியை விட்டு வெளியேறி 12ஆம் இடத்துக்கே போய் வக்ரகதி அடைஞ்சிடுறாரு. ஏற்கனவே ராசியில வக்ரமா இருந்த குரு ராசிக்கு 12ஆம் இடத்துல போய் வக்ரகதி அடைஞ்சிடுறாரு. இதுல 8ஆம் தேதி வந்து செவ்வாய் 5ல இருக்கிற செவ்வாய் 6ஆம் இடத்துக்கு போறாரு. 6ஆம் இடத்துல பாவகிரகம் தாராளமா இருக்கலாம். செவ்வாய் 6ஆம் இடத்துக்கு போறது ரொம்ப நல்லது. அதே போல மார்கழி மாசம் வந்து இந்த டிசம்பர் மாசம் உங்களுக்கு வர்றதுனால கார்த்திகை மார்கழி ரெண்டும் சேர்ந்துதான் இந்த டிசம்பர் மாசம் வரும். பாதி கார்த்திகை பாதி மார்கழின்னு வரும். இதுல டிசம்பர் 16ஆம் தேதி வந்து சூரியன் என்ன பண்ணிடுவாரு, தனுசு ராசிக்கு 6ஆம் இடத்துக்கு போயிருவாரு. ஸோ 6ஆம் இடத்துல யார் யார் இருப்பா? 8ஆம் தேதி செவ்வாய் போயிருவாரு, 16ஆம் தேதி சூரியன் போயிருவாரு, 20ஆம் தேதி சுக்கிரன் 6ஆம் இடத்துக்கு போயிருவாரு. சரிங்களா? புதன் வந்து இவ்வளவு நாள் 4ஆம் இடத்துல இருக்கிறவரு இப்ப 5ஆம் இடத்துக்கு வரப்போறாரு. சரிங்களா? அப்ப புதன் என்னைக்கு வர்றாரு? 6ஆம் தேதி வர்றாரு. சோ 6ஆம் தேதி புதன் வந்து என்ன பண்றாரு, விருச்சகத்துக்கு வர்றாரு. 4ஆம் இடத்துல இருக்க புதன் 5ஆம் இடத்துக்கு வர்றாரு. இப்ப அந்த 6ஆம் இடத்துல பல கிரகங்கள் போய் உட்காருது. சூரியன் உட்கார்றாரு, அதே நேரத்துல சுக்கிரன் உட்கார்றாரு, செவ்வாய் உட்கார்றாரு, குருவுடைய பார்வை விழுகுது. சோ 6ஆம் இடம் பலம் பெறுறதுனால நல்ல உத்தியோகம், உத்தியோகத்துக்காக அலைஞ்சுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல உத்தியோகம் கிடைக்கிறதுங்கிறது. அதே நேரத்துல இப்ப சனி வந்து எங்க உட்கார்ந்துருக்கிறாருன்னு பாருங்க, அஷ்டமத்து சனி விலகி பாக்கியஸ்தானத்துக்கு போயிருக்கிறாரு. குரு என்னதான் 12ஆம் இடத்துக்கு போனாலும் இந்த மாசக்கோள்கள் வந்து பாத்தீங்கன்னா அந்த செவ்வாய் சுக்கிரன் சூரியன்லாம் ரொம்ப நல்ல இடத்துல போய் உட்கார்ந்து குருவும் அந்த இடத்த பாக்குறதுனால 6ஆம் இடம் பலமா இருக்கிறதுனால உத்தியோகத்துக்காக காத்திருக்கிறவங்களுக்கு அல்லது உத்தியோகம் மாற்றத்துக்காக எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு அல்லது உத்தியோகத்துல ஏதாவது ப்ரமோஷன் அப்படின்னு எதிர்பார்க்கிறவங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு நல்ல ஒரு மாதமா இருக்கும். அதே போல சேவை மனப்பான்மையோடு செய்யக்கூடிய வேலைகளை செய்யக்கூடிய கடகராசிக்காரவங்களுக்கு இந்த மாசம் அருமையா இருக்கும். சர்வீஸ் மோட்டிவா செய்யக்கூடிய வேலைகள்லாம் இருக்கு இல்லையா, சேவை மனப்பான்மையோட அந்த மாதிரி வேலைகள் செய்யறவங்களுக்கு எல்லாம் வந்து இந்த மாசம் அதிக அற்புதமா இருக்கும். கமிஷன் பேசிஸ்ல பிசினஸ் பண்றவங்களுக்கு இந்த மாசம் ரொம்ப அதிக அற்புதமான மாசமாக இருக்கும். பிசினஸ்லயும் ஓரளவுக்கு இவ்வளவு நாள் இருந்த தொய்வு போய் கடகராசிக்கு இந்த மாசம் ஓரளவுக்கு நல்ல நிலைமை நீடிக்கும். அதுல எந்த ஒரு டவுட்டும் இல்லை, நல்ல நிலைமை நீடிக்கும் கண்டிப்பா. சரிங்களா? இதுக்கு முன்னாடி இருந்த அந்த அஷ்டமத்து சனியுடைய வேகம், அஷ்டமத்து சனியில நீங்க என்னென்னலாம் இழந்தீங்களோ அதை இனிமே படிப்படியா படிப்படியா நீங்க நல்லா மீட்டு கொண்டு வந்துருவீங்க. அதுல ரொம்ப முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா வர்ற இதுக்கு மேல வர்ற ஏப்ரல் மேக்கு மேல பாத்தீங்கன்னா கடக ராசிக்குள்ளேயே நேரடியா குரு உள்ள வந்துருவாரு. அப்ப குரு ஜென்ம குருவா வந்தா கூட நான் இப்ப குரு பயிற்சி பலன்கள்ல நான் உங்களுக்கு சொல்றேன், இருந்தாலும் இப்ப அட்வான்ஸா சொல்லிடுறேன். வர்ற ஏப்ரல் மேக்கு பிறகு கடகராசிக்கு அருமையான பீரியட் காத்திருக்கு. மதிப்பு மரியாதை உயரப்போகுது. ரொம்ப நல்ல பீரியடாக 2026 ஏப்ரல் மேக்கு பிறகு கடகராசிக்கு வருது. இப்ப இந்த ஒரு மாசம் வந்து கடகராசிக்காரவங்க வழிபட வேண்டிய தெய்வம் யாரு? யாரை வழிபட்டா நல்லது? வாராகியம்மனை வழிபடுவது காலச்சிறப்பு. வாராகியம்மன். ஏன்னா இவங்களுக்கு வந்து ராசிக்கு 2ஆம் இடத்துல கேது, 8ல ராகு இருக்கிறார். ஸோ ராகு கேது 2 8ல இருக்கிறதுனால கண்டிப்பா இவங்க வந்து வாராகியம்மனை வார வாரம் வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை வாராகியம்மன் வழிபாடு செய்வது காலச்சிறப்பு. திருப்பதி ஒரு தடவை போயிட்டு வந்துட்டா நல்லது. ஏன்னா ராசி நாதனும் ராசிக்கு பாக்கியாதிபதியும் மாச தொடக்கத்திலேயே நல்ல இடத்துல இருக்கிறதுனால ஒரு தடவை திருப்பதி கூட இந்த மாசம் போயிட்டு வாங்க, நல்ல சக்சஸ் தரும். அதனால இந்த மாதம் கடகராசிக்கு ஒரு நல்ல மாதமாக இருக்கும்.